ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 530. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. அல்லி விழியாலும் முல்லை நகையாலும் அல்லல்பட ஆசைக் கடல் ஈயும். அல்ல இனிதாகி நள் ளிரவு போலும் உள்ள வினையார் அத் தனம் ஆறும். இல்லும் இளையோரும் மெல்ல அயலாக வல் எருமை மாய சமணாரும். எள்ளி யெனதாவி கொள்ளை கொள்ளு நாளில் உய்ய ஒரு நீ பொற்கழல் தாராய். தொல்லை மறைதேடி இல்லை என்னும் நாதர் சொல்லும் உபதேச குருநாதா. துள்ளி விளையாடு புள்ளி உரைநாண எள்ளி வனமீதுற்று உறைவோனே. வல் அசுரர் மாள நல்ல சுரர்வாழ வல்லை வடிவேலைத் தொடுவோனே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 531. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. ஐயும் உறு நோயும் மயலும் அவாவின் ஐவரும் உபாய பலநூலின். அல்லல் கடவாது துள்ளியதில் மாயும் உள்ளமும் இல் வாழ்வைக் கருதாசை. பொய்யும் அகலாத மெய்யை வளர் ஆவி உய்யும் வகை யோகத்து அணுகாதே. புல் லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இரு தாளிற் புணர்வாயே. மெய்ய பொழில்நீடு தயலை முன்னாழு செய்ய புயமீதுற்று அணைவோனே. வெள்ளை இபமேரு வள்ளல் கிளைவாழ வெள்ள முதுமாவை பொறுத்தோனே. வையம் முழுதாளும் ஐய மயில்வீர வள்ளல் முருகாமுத் தமிழ்வேலே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலைமேவு வள்ளி மணவாளப் பெருமாளே. திருப்புகழ் பாடல் 532. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. கை ஒத்து வாழும் இந்த மெய் ஒத்த வாழ்வு இகந்து பொய் ஒத்த வாழ்வு கண்டு மயலாகி. கள்ளுக்கு நேரும் வஞ்ச உள்ளத்தர் மேல் விழுந்து கள்ள பயோதரங்கள் உடன்மேவி. உய்யப் படாமல் நின்று கையற்கு உபாயம் ஒன்று பொய்யற்புமே அயர்ந்து உள் உடை நாயேன். உள்ள பெறாக நின்று தொய்யப் படாமல் என்றும் உள்ளத்தின் மாய்வது ஒன்றை மொழியாயோ. ஐயப் படாத ஐந்து பொய் அற்ற சோலை தங்கு தெய்வ தெய்வானை கொங்கை புணர்வோனே. அல்லை பொறா முழங்கு சொல் உக்கிர சேவல் ஒன்று வெள்ளைப் பதாகை கொண்ட திறல்வேலா.
வையத்தை ஓடி அயர்ந்து கையர்க்கு வீசு தந்தை மெய்ஒத்த நீதி கண்ட பெரியோனே. வள்ளிக் குழாம் அடைந்த வள்ளிக்கல் மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. திருப்புகழ் பாடல் 533. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் வள்ளிமலை. முல்லைக்கும் மாறன் அம்கை வில்லுக்கும் மாதர் தங்கள் பல்லுக்கும் வாடி இன்பம் முயலானில். முள் உற்ற கால் மடிந்து கொள்ளிக்குள் மூழ்கி வெந்து பள்ளத்தில் வீழ்வ தன்றி ஒருஞான. எல்லைக்கும் ஆரணங்கள் சொல்லித் தொழா வணங்கும் எல்லைக்கும் வாவி நின்றன் அருள்நாமம். எல்லற்கு மால் அயர்ந்து உள்ளத்தில் ஆவ என்றும் உள்ள பெறா இணங்கை ஒழிவேனோ. அல்லைக்கு அவ் வாணை தந்த வள்ளிக்கு மார்பிலங்க அல்லி கொள் மார்பலங்கல் புனைவோனே. அல்லல் படாத கங்கை வெள்ளத்து வாவி தங்கி மெல்லச் சரோருகங்கள் பயில் நாதா. வல்லைக் குமார கந்த தில்லைப் புராரி மைந்த மல்லு பொர் ஆறிரண்டு புயவீரா. வள்ளி குழாம் அடைந்த வள்ளிக் கல்மீது சென்று வள்ளிக்கு வேடை கொண்ட பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.